Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசி பலன்களை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது சேனலோட இப்போவே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அவர் குரு பார்வையை பெறுகிறார். மேலும் பாகியஸ்தானாதிபதி 9 குடையவன் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த நன்மைகளை தவிர ராசிதிபதி மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து 7 குடையவனின் சேர்க்கை பெற்றுள்ளதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரகமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு மனதளவில் புதிய புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள்கள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது உங்களது அசையா சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா புதிதாக அசையா சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் உகந்த ஒரு தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு வந்துள்ளதுங்க. அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த தினம் உங்கள் அண்டை வீட்டார் முதற்கொண்டு சில பேர் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த பகை உணர்வுல மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்க அண்டை வீட்டாரிடம் அனுசரித்து போங்க. தொழில் வாழ்க்கையில இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தொழில் நல்ல வளர்ச்சியை பெறுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் கூட பழகும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுனால உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. அதை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அலுவலக பணிகளில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபரோட ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உத்தியோக பணிகளில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நல்ல ஆதரவு, உங்களுக்கு தேவையான ஆதரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் உங்கள் உத்தியோக பணிகளாக இருக்குங்க. இன்னைக்கு கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகளும் உங்களால் வந்து வசூல் செய்து கொள்ள முடியும். அதனால கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமாக முடியுங்க. புதிய ஐடியாக்கள் நிறைய உதய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வி சம்பந்தமான முயற்சிகள்லாம் சிறப்பாக வெற்றி பெறும். கல்வியில நல்ல மதிப்பெண்களை உங்களால் பெற முடியும். எனவே இதற்கான நல்ல தருணங்கள் வந்திருக்கனால மாணவர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி படிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்கள் உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். குறிப்பாக கோபப்படக்கூடாதுங்க. கோபத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் இனிமையாக மாறுங்க. எங்கேயாவது கடன் வாங்க போறீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் யோசித்து நிதானித்து வந்து மாலை நேரத்தில் நீங்க கடன் பெறுவதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீண்ட காலமாக கடனுக்காக ஏங்கி காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய அந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை இன்னைக்கு முடிவுக்கு வந்து நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து கேட்ட உதவிகள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மாலை நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் நீங்கள் அவுட்டிங் போகிறது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது சொற்பொழிவுகள் நடக்குது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் சரி, அல்லது ஏதாவது செமினார்கள் இருக்குனாலும் சரி, நீங்க போய் கலந்துக்கங்க. மாணவர்களுக்கு அதன் மூலமாக நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். புதிய புதிய ஐடியாக்கள் வந்து மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றங்கள் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆரோக்கியம் எல்லா காரியங்களுக்கும் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்காக நல்ல ஒத்துழைப்பு தரும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அமைதி நிறைந்ததாக அமையும். அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க கொஞ்சம் நீங்க சொந்த பந்தங்கள் கூட பழகும்போது மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் இனிமையாக மாறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க உங்க காதலர் உங்களை வெறுத்தாலும் நீங்க வந்து வெறுப்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் காதலை காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய காதலை உங்க காதலர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பிரதிபலனை எதிர்பார்க்காமல் காதல் உணர்வுகளை இன்னைக்கு நீங்க ஈடுபட்டால் மட்டும்தாங்க நல்ல பலன்களை பெற முடியும். நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். கேட்ட இடத்துல கேட்ட தொகை உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். ஓய்வு நேரத்துல கூட இன்றைய தினம் உங்களது பேச்சுக்களை நீங்க மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக யோசிச்சு கொண்டே இருப்பீங்க. நிறைய பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுல இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறதுனால தான் நேரம் வீணாகும். அதனால நீங்க ஓரளவு தான் யோசிக்கணுங்க. அளவுக்கு அதிகமான நேரத்தை வந்து யோசிக்கிறதுல நீங்க கழித்திடக்கூடாது. இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் காரியத்துக்கான கவனத்தையும் நீங்கள் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காரிய கவனம் மூலமாக தான் வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமண மாணவர்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கை துணையானவர் சில விஷயங்களை உங்களுக்கு உதவி செய்யாமல் போகலாம். அதனால நீங்க கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. சில விஐபிகள் சமுதாயத்திலேயே பிக் ஷர்ட்னு சொல்லக்கூடிய சில முக்கியமான புள்ளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக வியாபாரிகள் மகிழ்ச்சியான நல்ல வளர்ச்சியை பெற முடியுங்க. முன்னேற்றங்கள் கூடக்கூடிய ஒரு நாள். உங்களது வியாபார ரீதியாக மட்டுமில்லை, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றங்கள் வந்து சேருங்க. எதிர்பார்த்தபடி தன லாபம் வியாபாரிகளுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை செலுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்க முடியுங்க. திருமண முயற்சிகள்லாம் கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாங்க. எல்லா விதமான மகிழ்ச்சியும் உங்களுக்கு காத்திருக்குங்க. அற்புதமான நாள், அமைதியான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள் உங்களுக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது விருச்சிகராசி என்பர்களுக்கு கிரீன் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 2 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருடன் நீங்கள் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு நல்லதுங்க. தொழிலில் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்கி விடும். அதனால தொழில் வாழ்க்கை நல்ல முன்னேற்றகரமான வளர்ச்சியை கொண்டு வந்து தருங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள், கொஞ்சம் அனுசரித்து போங்க. அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களுக்கு உங்க சொந்த பந்தங்கள் கூட நீங்க பழகும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். அற்புதமான நாள். அலுவலக பணிகள் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அமைதியான மகிழ்ச்சியான நாள், உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அல்லது வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல எல்லாம் நீங்க சிறந்த முன்னேற்றத்தை பெற முடியுங்க. டிரான்சாக்ஷன்லாம் நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மனதளவில் புதிய புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதுல நீங்க சிறப்பான வெற்றிகளையும் பெற முடியும். மாணவர்கள் கல்வியில நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து அலுவலக பணிகளில் உங்களுக்கும் தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆதரவான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.